ஆத்ம வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கொடான கொடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணோட ஜாதகம். இவங்க கணவன் மனைவி பிரச்சனை சமீப காலத்தில் ரொம்ப விஸ்வரூபமாக இருக்குது, நாங்கள் என்ன செய்யணும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஆய்வுக்காக வந்தது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம லக்னம் அப்படின்னா மீன லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னமானது பார்த்திங்கன்னா மிதுன லக்னம், புனர்பூசம் 1ஆம் பாதம். சரிங்களா? 25 டிசம்பர் 2023 தான் அந்த புனர்பூசம் 1ஆம் பாதம் ஆரம்பிச்சிருக்கு. அவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்ததும் நம்ம கேட்ட கேள்வி 25 டிசம்பர் 2023, அதாவது டிசம்பர்லேருந்து தான் உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. சரி, அது எப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு பார்க்கலாம். இவங்களோட லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா அந்த ஏஎல்பிக்கு 2ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் அந்த 7ஆம் இடத்திற்கு இவரோட கணவருக்கு அது வந்து 8ஆம் இடமா வந்துடும். அப்படி இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. அப்போ என்ன நடக்கும்? இந்த ஜாதகர் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சும் இந்த கணவருக்கு ஒரு தீராத பிரச்சனையை கொடுத்துரும். சரிங்களா? அப்படி வந்துடும். சரி, அது பிறகு நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் எங்கே இருக்காங்கன்னா இந்த ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்துல, அதாவது இந்த ஜாதகரோட தாய் ஸ்தானத்தில். அப்போது இந்த கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது 10ஆம் இடமா வந்துடும். இந்த ஜாதகரோட தாயினால் இந்த இவரோட கணவருக்கு ஒரு அழுத்தம் ஏற்படுமானா நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அவங்க தாய் வந்து என்ன செய்வாங்கன்னா சொத்து, வண்டி, வாகனங்களை கேட்டுக்கிட்டு அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகரோட வேலை சம்மந்தமான கேள்வியை கேட்டுக்கிட்டு அந்த பொண்ணை தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்களான்னா நிச்சயமாக தூண்டி விடுவாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த ALP லக்னமானது புதன், கணவனோட லக்னம் வந்து குரு. குருவும் புதனும் ஒன்று வந்து ஆசிரியர், ஒன்று வந்து மாணவன்றதுனால ஒன்றுக்கு ஒன்று முரணாக தான் இருக்கும். அந்த காலத்தில் ஒன்று வந்து சுய புத்தியாக இருக்கும், ஒன்று வந்து சொல் புத்தியாக இருக்கிறதுனால அது ஒத்து போகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த புனர்பூசம் 1ஆம் பாதம் ஆரம்பிக்கும் போது ஏன் இந்த பிரச்சனை அப்படின்னா, இந்த லக்னாதிபதி யாருன்னா குரு பகவான் சொன்னோமா? அப்போது இந்த 7ஆம் அதிபதியும் குரு பகவானாக போயிடுறாரு, அவரும் 10ஆம் இடம். அப்போ இந்த கணவன், இந்த ஜாதகோட கணவன் வந்து வேலை அது இதுன்னு அலைஞ்சிக்கிட்டு குடும்பத்தை ஒழுக்கமாக கவனிக்காமல் இருப்பார். அந்த வேலை சார்ந்த டென்ஷனில் இருக்கிறதுனால இவருக்கு இதனால் ஒரு சின்ன கேப் விழுகுமானா நிச்சயமாக ஒரு கேப் விழுகும். சரி, இப்போ அந்த புனர்பூசம் 1 போகும்போது இந்த சுக்கிர பகவான் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த சுக்கிர பகவான் இந்த ஜாதகருக்கு 7ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுத்தாலும் இந்த புனர்பூசம் 1 இருக்கு இல்லையா, அந்த குரு பகவானுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து 6 8 வர்றதுனால இந்த காலத்தில் பொருத்தம் இல்லாமல், சரிங்களா, இத்தனை நாள் நல்லா இருந்தாலும் அந்த சூழ்நிலை வரும்போது உங்களுக்கு ஒரு பொருத்தமின்மையான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கும். அதனால சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குமானா வந்துகிட்டு இருக்கும். நம்ம அந்த ஜாதகருக்கு ஒரு அட்வைஸ் தான் கொடுத்துருக்கோம், இப்படி தான் இருக்கும், கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புனர்பூசம் 1 புனர்பூசம் 2 போகிற வரைக்கும் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொன்னோம். அவங்களும் சரிங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் பிரிகிற அளவுக்கு வந்து அவங்களோட பிரச்சனை போயிட்டுருக்கு. நம்ம சொல்லி சில அறிவுரைகள் சொல்லியிருக்கோம் அவங்களுக்கு. சரி, அது இருக்க இவங்க வந்து நான் ஒரு சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம சொல்லிட்டோம், எதையுமே பார்க்காமையே உபயலக்கணங்கள் செல்லும்போது நீங்கள் தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணோம். இல்லைங்க, நாங்கள் அளவான முதலீடு தான் போட்டு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எங்களோட பலனை நாங்கள் சொல்லிட்டோம். நீங்கள் வந்து பார்க்க, அதாவது வந்து இந்த காலகட்டத்தில் எந்த தொழிலும் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தை நம்ம சொல்லிட்டோம். அதற்கு மீறி நீங்கள் எடுக்கிறது உங்களோட ரிஸ்க் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். சரிங்களா? இது மாதிரி ஜாதக ஆய்வுகளை துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அட்சய லக்னபதி ஜோதி முறையில் தான் முடியும். நீங்களும் வந்து இதை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வர்ற மே 11ஆம் தேதி இந்த அட்சய லக்ன அடிப்படை வகுப்பு ஆரம்பிக்குது. நீங்களும் கலந்துக்கிட்டு நீங்களும் வந்து ஜோதிடர் ஆகலாம். இந்த வாய்ப்பு இருக்கிறவங்க எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்களும் எங்களோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு கொடான கொடி நன்றிகள் கூறி இன்னொரு ஜாதக ஆய்வில் இன்னும் ஒரு ஜாதகத்தை மிக துல்லியமாக எப்படி ஆய்வு பண்ணலான்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.